முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய மிக முக்கியமான ஆலோசகராக செயற்பட்ட சரித்த ரத்வத்த அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் அவரிடம் கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்ட போதுதான் இந்த Mahinda Rajapaksa Gotabaya ராஜபக்சவுடைய வலது கையாக, குறிப்பாக சிங்கள தேசியவாதம், தமிழர்கள் தமிழ் இஸ்லாமியர்கள் மத்தியிலே கடும் இனவாதத்தை பரப்புவதற்கென்றே ஒருவரை வளர்த்து விட்டிருந்தார்கள். அந்த நபரும் இப்போது தாய்லாந்திலே வைத்து அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதோடு இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலையின் பின்னால் பெரும் தலைகள் 5 இருக்கின்றது, 5 பேர் ஈடுபட்டிருக்கின்றார்கள், இந்த 5 பேர் தான் இந்த கொலைக்கான காரணம் என்ற உண்மைகளை இப்போது இசாரா செவ்வந்தியும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ரணில் விக்ரமசிங்க, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த போது அல்ல, மாறாக அவர் பிரதமராக இருந்தார். 2015 கால பகுதிகளில் நல்லாட்சி காலத்திலே அவர் பிரதமராக இருக்கின்ற போது அவருடைய மிக முக்கியமான ஆலோசகர், சிரேஷ்ட ஆலோசகர் என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான முடிவுகளை ரணில் விக்ரமசிங்க எடுக்க வேண்டும் என்றால் அந்த நபருடன் தான், குறிப்பாக அவருடைய பெயரையே சொல்லிவிடுகின்றேன், சரித்த ரத்வத்த என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருடன் தான் பேசி முடிவுகளை எடுப்பாராம். அந்த அளவிற்கு ரணில் விக்ரமசிங்கனுடைய மிக மிக முக்கியமான ஆலோசகரும், அதோடு இந்த நிதி அமைச்சனுடைய அந்த காலப்பகுதிகளில் நிதி அமைச்சனுடைய செயலாளருமாக இருந்து சரித்த ரத்வத்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இன்றைய தினம். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது பல நாட்களாகவே இந்த விடயம் சார்ந்து இந்த நபரை பற்றிய ஆதாரங்களை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு திரட்டி வந்திருக்கின்றது. குறிப்பாக 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த நெல் இறக்குமதி, குறிப்பாக 50 களஞ்சியங்களிலே, நெல் களஞ்சியங்கள் 50 களஞ்சியங்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை மறைத்து வைத்திருக்கின்றார். அதுவும் சட்டவிரோதமாக பொருட்களை இறக்குமதி செய்திருக்கின்றாராம். ஆனால் அரச நிதியிலே என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். 50க்கு மேற்பட்ட நெற்களஞ்சியங்களே நெல் இறக்குமதி, ஏனைய பொருட்கள் என்று எல்லாமே இறக்குமதி செய்து இந்த நெற்களஞ்சியங்கள் 50க்கும் அதிகமான நெற்களஞ்சியங்களிலே அவர் அதனை களஞ்சியப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் இது எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் இடம்பெற்றிருக்கின்றது. எந்தவித தேவையும் அப்போது நெல்லுக்கு அந்த அளவுக்கு தட்டுப்பாடும் ஏற்படவில்லை, இறக்குமதிக்கு தேவையும் ஏற்படவில்லை. ஆனாலும் இந்த நபர் இந்த 50 நெற்களஞ்சியங்களை இந்த இறக்குமதி செய்த பொருட்களை கொண்டு வந்து வைத்திருக்கின்றார் என்றும் இதற்காக 90 மில்லியன் ரூபாய்கள் அரச நிதி செலவிடப்பட்டிருக்கின்றதாம். ஆனால் அந்த காலத்தில் தேவை இருந்ததா என்று கேட்கின்ற போது அது தேவையே இல்லாமல் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்பது வெளிவந்திருக்கின்றது. இதற்கிணங்க நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் அரச சொத்தை வீணடித்தார், அரச சொத்தை மோசடி செய்தார், அதுவும் அரச சொத்தை தேவையற்ற விதத்திலே பயன்படுத்தினார் என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த சரித்த ரத்வத்தை இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால். எனவே இந்த சரித்த ரத்வத்தை என்பவர் ரணில் விக்ரமசிங்கவுடைய மிக மிக முக்கியமான நண்பர், அதுவும் ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆஸ்தான ஒரு ஆலோசகர் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு மிக மிக நெருக்கமானவர் என்று சொல்லப்படுகின்றது. இவர் செய்த விடயம் அதுவும் தேவையே இல்லாமல், தேவை ஏற்படாத போது கூட 50 நெற்களஞ்சியங்களை களஞ்சியப்படுத்தி இருக்கின்றார் பொருட்களை இறக்குமதி செய்து என்பதுதான் இப்போது இவர் மீது விழுந்திருக்கின்ற இந்த குற்றம். அதுவும் அரச பணத்திலே தேவையற்ற விதத்திலே இறக்குமதி இடம்பெற்றிருக்கின்றது என்றும் அதற்கு 90 மில்லியன்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் பின்புலத்திலே யார் இருக்கின்றார்கள், யார் உத்தரவிட்டது என்ற கோணத்திலே இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு Gotabaya Rajapaksa னுடைய மிக மிக நெருங்கிய ஒரு ரகசியங்களை பாதுகாத்து வந்த ஒரு நபர், Mahinda Rajapaksa னுடைய பல ரகசியங்களை பாதுகாத்து வந்த நபர், சிங்களே என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பினுடைய தலைவர் அல்லது அந்த அமைப்பினுடைய ஸ்தாபகர். அதாவது சிங்களே என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு என்றால் வெறுமனே அந்த பெயரில் இருக்கிற யோசித்து விடக்கூடாது. தமிழர்கள் அதே போன்று தமிழ் இஸ்லாமியர்களுக்கு எதிராக முழுவதுமான இனவாத கருத்தை, குறிப்பாக வேறு இன, அதாவது பௌத்தம் தவிர்த்து ஏனைய இனத்தவருக்கு எதிரான, ஏனைய மதத்தவருக்கு எதிரான கடுமையான இனவாத கருத்துக்களை பேசுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. குறிப்பாக நான் எங்களுடைய பாணியிலே சொன்ன போலான் சிங்கள இனவாத அமைப்பு, அவர்களுடைய பாணியிலே சொல்ல போனால் சிங்கள தேசியவாத அமைப்பு. எனவே இந்த சிங்கள என்று சொல்லப்படுகின்ற இந்த சிங்கள தேசியவாத அல்லது இனவாத அமைப்பினுடைய ஸ்தாபகர், நிறுவனர் என்று சொல்லப்படுகின்ற சாலிய ரணவக்க தாய்லாந்திலே அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் யார் என்று பார்க்கின்ற போது இவர் ஒரு இராணுவ, அதாவது இந்த யுத்தம் இடம்பெறுகின்ற காலத்திலே 2008ஆம் ஆண்டு காலத்திலே கேர்னல் ரக இராணுவ தளபதியாக, இராணுவ அதிகாரியாக இருந்திருக்கின்றார். பிற்பட்ட காலங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பதவி நிலைகள் உயர்த்தப்பட்டு உயர்த்தப்பட்டு அவர் புலனாய்வுத்துறைக்கு பொறுப்பாகவும் அதே போன்று இராணுவ புலனாய்வுத்துறைக்கு கூட அவர் பொறுப்பாக இருந்திருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பின்னர் ராஜபக்சக்களுடனான அந்த தொடர்பு காரணமாக அவர் இந்த பதவியில், அதாவது தன்னுடைய இராணுவ கடமைகளிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் இந்த சிங்களே என்ற அமைப்பை உருவாக்கி இருக்கின்றார். இந்த அமைப்பினூடாக கடுமையான இனவாத கருத்துக்களை கதைத்து வந்திருக்கின்றார். அதிகமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான இனவாத போக்குடையவராகவே இவர் வலம் வந்திருக்கின்றார். பின்னர் அமெரிக்காவிலே போய் குடியேறிவிட்டாராம். அமெரிக்காவிலே குடியேறிவிட்டு இவர் செய்த குற்றங்கள் என்றால் இங்கிருக்கின்றவர்களுக்கு வேலை பெற்றுத் தருகின்றேன் என்ற அடிப்படையிலே ஒரு 14 போக்குவரத்து நிறுவனங்களை வைத்திருக்கின்றார். இதிலே எல்லோருக்கும் வேலை, அதாவது கனடாவிலே வேலை இருக்கின்றது பெற்றுத் தருகின்றேன் என்று மோசடி செய்திருக்கின்றார் இந்த நபர். தான் ஒரு கனேடியர் என்றும் கனடாவிலே வேலை பெற்றுத் தருவதாகவும் மோசடி செய்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் தான் சிவப்பு பிடியாணை இவருக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சிவப்பு பிடியாணையின் அடிப்படையில் தான் தாய்லாந்து போலீசாரால் இவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டவுடன் இப்போது அதாவது குற்றவாளிகள் மிக முக்கியமான போதைப் பொருள் குற்றவாளிகளாக இருக்கலாம், பெரிய பெரிய அரசியல் முதலைகளாக இருக்கலாம், தாங்கள் செய்த குற்றத்தை உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களமோ அல்லது இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவோ கண்டுபிடித்தவர்களை கைது செய்தவுடன் உடனடியாக கையை உயர்த்தி விடுகின்றார். இது ஒரு அரசியல் பழிவாங்கல்.
அதாவது இந்த அரசாங்கம் ஏனைய கட்சிகளை ஏனையவர்களை பழிவாங்குவதற்கு செய்கின்ற ஒரு நாடகம் தான் என்ற அடிப்படையிலே இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று இவரும் கையை உயர்த்தி விட்டார். அதாவது தான் கைது செய்யப்பட்டு அந்த ஜீப் வாகனத்திலே கொண்டு செல்கின்ற போது கையிலே விலங்கு மாட்டப்பட்டிருக்கின்றதை காணொலிக்கு காட்டி அந்த வாகனத்திலே வைத்து காணொலி எடுத்துக்கொண்டு செல்கின்றார். இதை ஒரு அரசியல் பழிவாங்கல், என்னை பழிவாங்கி விட்டது அந்த அரசாங்கம் என்ற அடிப்படையில். எனவே தான் செய்த குற்றத்திற்காக கைது இடம்பெறுகின்றது. ரணிலும் தான் செய்த குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். இப்படியாக தாங்கள் செய்த குற்றத்திற்காக குறிப்பாக ஹெகேலி ரம்புக்வெல, நளின் பெர்னாண்டோ போன்றவர்களுக்கு 25 வருடம் 20 வருட சிறை தண்டனை, அவர்கள் செய்த குற்றத்திற்கு தண்டனை. ஆனால் எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து கூவுகின்ற விடயம் அரசியல் பழிவாங்கல் எதிர்க்கட்சிகளுக்கு நடக்கின்றது. அதே கருத்தை தான் இந்த சாலிய ரணவக்கவும் இப்போது தெரிவித்திருக்கின்றார். ஆனாலும் அவரை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பல மோசடிகளில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார், இனவாத கருத்துக்களை பேசியிருக்கின்றார் என்பதுதான் இவர் பக்கம் இருந்தால், இப்போது இந்த சமூக வலைத்தளத்தை இவர் ஒரு யூடியூப் சமூக வலைத்தள ஒரு யூடியூப் ஊடகம் ஒன்றை இவர் வைத்திருக்கின்றார், சமூக வலைத்தள ஊடகம் ஒன்றை. அதிலே ஆபாச கருத்துக்களை, பாலியல் கருத்துக்களை தெரிவித்தார், ஆபாச கருத்துக்களை தெரிவித்தார் என்ற அடிப்படையில் இப்போது இலங்கையிலே ஒரு அமைப்பு ஒன்று, இலங்கை நீதிமன்றத்தை இப்போது நாடி இருக்கின்ற ஒரு அமைப்பு. எனவே இது சார்ந்தும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாகவும், நீதிபதியும் இதற்கு அந்த நபரை அதாவது உடனடியாக அது சார்ந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும்படி சொல்லியிருக்கின்றார். அந்த நபர் சார்ந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்கும்படியும் சொல்லியிருக்கின்றார். எனவே ஒரு மிக முக்கியமான இனவாதி, அப்படி அந்த பக்கம் சொல்ல போனால் சிங்கள தேசியவாதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதோடு இந்த இசாரா செவ்வந்தி, குறிப்பாக கெசல்பத்ர பத்மே, இசாரா செவ்வந்தி தொடர்பாக நாளுக்கு நாள் செய்திகள் தீவிரம் பெற்றுத்தான் வருகின்றது. எல்லோரும் தெரிந்துள்ள விடயம் தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இசாரா செவ்வந்தி எங்கு இருக்கின்றார் என்ற விடயம் இசாரா செவ்வந்தியினுடைய மாமா, அந்த இசாரா செவ்வந்தியினுடைய மாமாவுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்ததான். இந்த விடயத்தை இசாரா செவ்வந்தி விசாரணைகளில் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். எப்படி என்று பார்க்கின்ற போது தன்னுடைய தாயாரினுடைய இறுதிச் சடங்கை காணொலி எடுத்து இசாரா செவ்வந்திக்கு மாமா அனுப்பி வைத்திருக்கின்றார். அப்படி என்றால் இசாரா செவ்வந்தி எங்கே இருக்கின்றார், என்ன செய்கின்றார் என்பது மாமாவுக்கு தெரிந்திருக்கின்றது என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவருடைய தொடர்பு கூட மாமாவுக்கு இருக்கின்றது. ஆனால் இதனை மறைத்து விட்டார் என்ற கோணத்தில் இப்போது மாமா மீது, இசாரா செவ்வந்தியுடைய மாமா மீது கடும் விசாரணைகள் தொடங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட போதுதான் இசாரா செவ்வந்தி இன்னும் ஒரு உண்மையும் சொல்லியிருக்கின்றார். இந்த கொலையின் பின்னால் நான் மாத்திரம் இல்லை, அதாவது கணமுல்ல சஞ்சீவ கொலையின் பின்னால் கெசல்பத்ர பத்மேயோ நான் மாத்திரமோ இல்லை, மாறாக இந்த கொலையை 5 பேர் சேர்ந்துதான் திட்டமிட்டு செய்தோம் என்ற உண்மையை சொல்லியிருக்கின்றார். அதாவது இதுவரை நாளுமே அவர் முழுமையான இந்த விடயத்தை சொல்லவில்லை. 5 பேர் சேர்ந்துதான் திட்டமிட்டு இதனை நிறைவேற்றினோம் என்ற உண்மையை சொல்லியிருக்கின்றார். இதிலே ஒருவர் கெசல்பத்ர பத்மே, அடுத்தது இந்த இசாரா செவ்வந்தி, அடுத்ததாக இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட சமிந்து டில்சான், அடுத்ததாக தருண் என்ற ஒரு சொல்லப்படுகின்ற நபருடைய பெயரையும் சொல்லியிருக்கின்றார். இந்த தருணும் மிக முக்கியமான பாதாள உலக குற்றவாளி தலைவர் என்று சொல்லப்படுகின்றது. அதோடு சிறையிலே இருக்கின்ற இந்த கொமாண்டோ சலிந்து. எனவே தருண் யார் என்ற அடிப்படையில் தேடுகின்ற போதுதான் கெசல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து, பெக்கோசமன் போன்றவர்களோடு கூடவே திரிந்து கொண்டிருந்தவர் தான் தருணாம்.
ஆனால் இவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது அந்த இடத்திலே அவர் இல்லையாம், அவர் மலேசியாவிலே இருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த நபரையும் குறிவைத்துத்தான் ரொஹான் ஒலுகல அங்கே சென்றிருக்கின்றார், அந்த தருணையும் சேர்த்து கைது செய்வதற்காக. ஆனால் அந்த தருண் கைது இடம்பெறுகின்ற போது அந்த இடத்திலே இல்லாமல் போனதால் தருண் மாத்திரம் தப்பிவிட்டார். இப்போது தருண் மீது இப்போது வலை வீச்சை ஆரம்பித்திருக்கின்றது குற்ற புலனாய்வு திணைக்களம். மிக விரைவிலே தருணை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. காரணம், இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலையிலே தருணும் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதுதான் மிக பெரும் விடயமாக இப்போது இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தருண் யார் என்ற கோணத்திலும் இந்த தருணை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. என்னவோ பார்க்கின்ற போது இந்த பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் சென்று ருஹான் ஒலுகலை போது அவருடைய பாடசாலை சீருடைகளிலே அங்கே கலந்து கொள்கின்றார், விடுப்பெடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஒருவேளை அங்குதான் சென்று விட்டார் தெரியவில்லை இந்த தருணை கைது செய்வதற்காக. என்றால் இப்படி ஒரு சம்பவம் தான் இசாரா செவ்வந்திக்கும் இடம்பெற்றிருந்தது. தனக்கு நோய்வாய்ப்பட்டிருப்பதாக சொல்லி விடுப்படுத்திருக்கின்றார் போலீசிலிருந்து. விடுப்படுத்து அதுவும் இந்த சிகிச்சைக்கான விடுப்புன்னு சொல்லி எடுத்துக்கொண்டு அவர் திடீரென்று இந்த நேபாளத்துக்கு சென்றிருக்கின்றார். அதன் பின்னர் தான் அந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. காரணம், போலீஸ் திணைக்களத்திற்குள்ளே பல உளவாளிகள் இருக்கின்றார்கள், அந்த கெசல் பத்ர பத்மே இந்த பாதாள உலக குழுவோடு தொடர்புடையவர்களுக்கு. எனவே இவர்கள் உண்மைகளை சொல்லிவிடுவார்கள் என்ற காரணத்தினால் எனக்கு நோய் நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது, எனக்கு இந்த மருத்துவ விடுப்பு தாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு சென்ற ரொஹான் ஒலுகல அப்படியே நேபாளத்திற்கு சென்றுதான் இசாரா செவ்வந்தியை அள்ளி வந்திருக்கின்றார். அதே ஒரு சம்பவம் தருண் விடயத்திலும் இடம்பெறலாம் என்பதுதான் இப்போது இருக்கின்ற தகவல். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இசாரா செவ்வந்தி நான் மட்டுமல்ல, நான் பத்மே மாத்திரமல்ல, மொத்தம் 5 பேர் என்று 5 பேரையும் காட்டி கொடுத்து விட்டார். அதிலே 4 பேர் சிறையிலே இருக்கின்றார்கள். இசாரா செவ்வந்தி, பத்மே, கொமாண்டோ சலிந்து, சமிந்து தில்சான். ஆனால் அந்த தருண் மாத்திரம் சிறையிலே இல்லை, அகப்படவில்லை. இப்போது அவருக்கான வலைவீச்சும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.